நண்பர்களுக்கு வணக்கம். eggless sponge வேணும்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. அதுதான் இந்த வீடியோவில் செய்ய போகிறோம். ஆனால் ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு recipe இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த recipe யை பார்த்துட்டு அப்படியே ஃபாலோ பண்ணி cake பண்ணுறது ஒரு டைப். அப்போ நீங்கள் பேக்கர். அதே அந்த recipe யை பண்ணுறப்போ என்ன நடக்குதுன்னு முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பர்ட் பேக்கர். நீங்கள் எக்ஸ்பர்ட் பேக்கர் ஆகணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ eggless cake sponge நல்லா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எக்கோட ரோல் என்ன ஸ்பாஞ்சில் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ரோலை எந்த இன்க்ரீடியன்ஸை வச்சு eggless ஸ்பாஞ்சில் ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எக் ஸ்பாஞ்சில் எக்கோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த ஸ்பாஞ்சுக்கு அந்த முட்டை ஓரளவுக்கு மாய்ஸ்சர் கொடுக்கும். ரெண்டாவது கலர், மூணாவது ஃப்ளேவர், நாலாவதா இதெல்லாம் மட்டும் இல்லாமல் மெயினாக பைண்டிங் ஏஜென்ட்டாகவும் அது செயல்படும் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒன்றா வைக்கிறதுக்கு. கடைசியாக ஏர் பபுள்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அந்த ஏர் பபுள்ஸ் கிரியேட் பண்ணுறது மூலமாக ஸ்பாஞ்சோட வால்யூம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து எக்கோட ரோல்ஸ் ஒரு ஸ்பாஞ்சில். இப்போது eggless ஸ்பாஞ்சுன்னு வர்றப்போ அதை எல்லாத்தையும் எந்த இன்க்ரீடியன்ஸை வச்சு அந்த ஃபங்க்ஷனை எல்லாம் நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படின்றதுல தான் உங்களோட eggless sponge எவ்வளோ நல்லா வருது அப்படின்றது இருக்குது. நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மைதா. எப்பயுமே sponge பண்ணுறப்போ மைதா வந்து cake ஃப்ளார்னு சொல்லுவோம் இல்லையா, க்ளூட்டன் கம்மியாக இருக்கிற ஃப்ளார், அதுதான் யூஸ் பண்ணணும். அதில் தான் உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். க்ளூட்டன் அதிகமாச்சு அப்படின்னா cake வந்து இந்த டூம் மாதிரி வரும், மேலே நிறைய கிராக்ஸ் எல்லாம் வரும். ஸோ இது வந்து நம்ம ஊரில் வந்து cake ஃப்ளார் அப்படின்னு சொல்லி ரொம்ப எக்ஸ்பென்சிவான பிராண்ட்ஸில் தான் கிடைக்கும். மோஸ்ட்லி ஆல் பர்பஸ் ஃப்ளார் தான் கிடைக்கும். ஸோ நானும் ஆல் பர்பஸ் ஃப்ளார் தான் யூஸ் பண்ண போகிறேன். இரநூறு கிராம் மைதா இதுக்கு எடுத்துக்கிறேன். ரெண்டாவதாக சர்க்கரை. இதில் வந்து நான் பவுடர் சுகர் யூஸ் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இதில் அதிகமாக பீட்டிங் மாதிரி எந்த விஷயமும் இல்லை. அதனால் பவுடர் சுகர் யூஸ் பண்ணிங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் ஏன் இது வந்து அதிகமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் கடைசியாக சொல்கிறேன். நூற்றி அறுபது கிராம் இந்த பவுடர் சுகர் எடுத்துக்கிறேன். சுகர் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா தான் உங்கள் sponge வந்து சாஃப்டாக இருக்கும். மூணாவதாக ட்ரை இன்க்ரீடியன்ஸில் என்கிட்ட இங்கே வந்து ரெண்டு கிராம் பேக்கிங் சோடாவும் மூணு கிராம் பேக்கிங் பவுடரும் இருக்குது. நம்ம வந்து இப்போது சாக்லேட் sponge செய்கிறோம். ஏன் சாக்லேட் sponge செய்கிறேன் அப்படின்னா, ப்ரீவியஸ் வீடியோ sponge video வந்து சாக்லேட் sponge செஞ்சுருந்தேன் எக்கு வச்சுட்டு. ஸோ அதே மாதிரி சாக்லேட் sponge எக்லெஸில் செஞ்சுட்டு அதே மாதிரி டெக்ஸ்சர் எப்படி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த வீடியோவில் நம்ம சாக்லேட் sponge தான் செய்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் நான் சாக்லேட் யூஸ் பண்ணுறேன் கொக்கோ பவுடருக்கு பதிலாக. நீங்கள் கொக்கோ பவுடர் கூட யூஸ் பண்ணலாம். சாக்லேட் வந்து அசிடிக், அதனால் கொஞ்சம் பேக்கிங் சோடாவும் சேர்த்துருக்கேன். ஆனால் அசிடிக் வந்து ரொம்ப இருக்காது, அளவாக தான் இருக்குன்றதுனால கொஞ்சம் பேக்கிங் பவுடரும் சேர்த்துருக்கேன். இது மூணு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு கிராம் இதில் சேர்த்துறேன். இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் வழக்கம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ இதே நீங்கள் வெனிலா sponge செய்கிறீங்கன்னு வைங்க, அந்த பேக்கிங் சோடா வந்து ஒரு கிராம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ப்ளஸ் இந்த வினிகர் ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஏன் வினிகர் சேர்க்கணும் அப்படின்னா அந்த வினிகரோட அந்த பேக்கிங் சோடா ரியாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏர் பபுள்ஸை கிரியேட் பண்ணும். உங்கள் sponge வந்து நல்லா ஏரியா இருக்கும். இந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எப்படி, எதுக்கு, எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயிலாக ஒரு வீடியோ நாங்கள் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஏன் இந்த சாக்லேட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது காம்பவுண்ட் சாக்லேட். இதில் வந்து சோயா லெசித்தின் இருக்கும். சோயா லெசித்தின் எமல்சிஃபிகேஷனுக்காக அதில் சேர்த்துருப்பாங்க. அதே சமயம் அது பைண்டிங் ஏஜென்ட்டாகவும் உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ இந்த சாக்லேட்டை நம்ம இந்த recipe இயில் சேர்க்குறப்போ எக்கு வந்து பைண்டிங் ஏஜென்ட்டாக செயல்படும்னு சொன்னோம் இல்லையா, அந்த வேலையை இதுவும் ஓரளவுக்கு செய்யும். இதை வந்து டைரெக்டாக மெல்ட் பண்ணி அதில் சேர்த்தோம்னா அவ்வளோ பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்காதுன்றதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். இது வந்து எழுபது கிராம் இப்போ அதில் போட்டுக்கிறேன். அது கூட நூற்றி இருபது எம்எல் ஆயில் சேர்த்துட்றேன். இந்த சாக்லேட்டை ஆயில் கூட சேர்த்துட்டு இப்படி டபுள் பாய்லரில் மெல்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ஓவரால் மிக்ஸோட மிக்ஸ் பண்ணுறப்போ ஈஸியாகவும் இருக்கும். நம்ம எக் sponge செஞ்சப்போ அதில் நூறு எம்எல் ஆயில் சேர்த்தோம். இதில் வந்து நூற்றி இருபது எம்எல் சேர்த்துருக்கோம். ஏன் அப்படின்னா எக்லேருந்து வந்தும் உங்களுக்கு ஃபேட் கிடைக்கும். பட் இந்த recipe இயில் எக் இல்லாதனால அடிஷ்னலாக அந்த இருபது கிராம் சேர்த்துட்டு அந்த ஃபேட்டை வந்து நம்ம காம்பன்சேட் பண்ணியிருக்கோம். நம்ம மெல்ட் பண்ணதை இப்போ இதில் ஊற்றிடுறேன். அடுத்ததாக எக்குலேருந்து உங்களுக்கு மாய்ஸ்சர் கிடைக்கும்னு நம்ம பேசணும். அதுக்கு அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தயிர் சேர்க்க போகிறோம். தயிரில் எக்குலேருந்து உங்களுக்கு ஃப்ளேவர் கிடைக்கும் அப்படின்னு வேற நம்ம சொன்னோம் இல்லையா, இதுலேருந்து உங்களுக்கு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அந்த காம்போனன்ட்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வரதுக்கு தயிர் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி recipe மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய எக் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் சேர்க்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், அதை நான் கடைசியில் சொல்கிறேன். இரநூத்தி நாற்பது கிராம் இந்த தயிர் சேர்த்துறேன் இது கூட. இது eggless ஸ்பாஞ்சாவே இருந்தாலும் நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இதில் பத்து எம்எல் நான் வெனிலா எசன்ஸ் சேர்க்குறேன். இப்போ எந்த sponge recipe இலுமே அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் பேஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த எசன்ஸ் சேர்த்துருக்கோம். நேச்சுரல் எசன்ஸ் கிடச்சி அதை சேர்த்திங்கன்னா ஸ்பாஞ்சோட ஃப்ளேவர் இன்னும் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இப்போது இதை மிக்ஸ் பண்ணுங்கள் ஜென்டிலாக. அதே சமயம் ஜஸ்ட் அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே லம்ப்ஸ் இல்லாமல் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மட்டுமே மிக்ஸ் பண்ணுங்கள். ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா இதை ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா க்ளூட்டன் டெவலப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த க்ளூட்டன் டெவலப் ஆச்சுன்னா உங்கள் sponge வந்து அந்த டூம் மாதிரி வர்றது, கிராக் வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். பாருங்கள், ஜஸ்ட் தேவையான அளவுக்கு மட்டும்தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கணும் பேட்ரு. ரொம்ப திக்காக இருந்ததுனாலும் உங்களுக்கு ஸ்பாஞ்சில் நிறைய கிராக்ஸ் வரும், டூம் மாதிரி வரும். இந்த sponge மிக்ஸை இப்போ இதில் சேர்த்துட்றேன். ஒரு தடவை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பேக் பண்ணுறதுக்கு. அவன் ப்ரீ ஹீட் பண்ணுறதை பற்றி ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் சொல்லிட்டேன், அதனால் ஸ்கிப் பண்ணிட்டேன். பாருங்கள், டாப் பாட்டம் செட்டிங்கில் ஒன் எயிட்டி டிகிரிஸ் வச்சுருக்கேன். ஒன் எயிட்டி டிகிரிஸ் தான் இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்பாஞ்சை பேக் பண்ணிடலாம். இந்த அவனில் எப்படியும் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். பேக் ஆனதுக்கப்புறம் செக் பண்ணலாம். இந்த அவனில் ஐம்பது நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வெளியில் எடுத்துடலாம். Sponge கோல்ட் ஆயிடுச்சு. இப்போ பேப்பரை எடுத்துடலாம். பாருங்கள் sponge எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு.
sponge பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பர்ஃபெக்டான ஹைட்டு, பர்ஃபெக்டான ஷேப்பு. அமுக்குனிங்கன்னா அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மாய்ஸ்டாகவும் இருக்கும். இதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே எக் sponge மாதிரியே இருக்கும். டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அதில் எக் இருக்குது, இதில் எக் இல்லை. பட் இதில் நம்ம சாக்லேட்டே யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கொக்கோ பவுடருக்கு பதிலாக நல்லா ரிச்சாகவும் இருக்கும். இல்லை அவ்வளோ ரிச்சாக வேணாம் அப்படின்னா நீங்கள் கொக்கோ பவுடரே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறது ஒரு டைப் eggless recipe தான். ரெண்டு மூணு டைப்பில் நீங்கள் செய்யலாம் eggless ரெசிபிஸ். வேறு என்ன எக் ரீப்ளேஸ்மெண்ட் ஆல்டர்னேட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட் பவுடர்னு இருக்கும், அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சோயா லெசித் லெசித்தினேட்டட் சோயா ஃப்ளார் அப்படின்னு இருக்கும், அது கூட யூஸ் பண்ணலாம். லெசித்தினேட்டட் சோயா ஃப்ளார் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு முட்டைக்கு பதிலாக ஒரு table spoon lecithinated soya flour plus two table spoons of water. So இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான recipe காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. வேறு மாதிரி எக் eggless recipe காம்பினேஷன் இன்னொரு டயத்தில் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.